வீட்டில் இன்றைக்கி நான்வெஜ் கிடையாது, வெஜ்ஜு தான் சொன்ன உடனே இந்த வாழைக்காவை வாங்கிட்டு வந்து இப்படி ஒன்று செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் மட்டன் எடுத்து மட்டன் கோலா உருண்டெல்லாம் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான். பட் வாழைக்காயை வச்சு செம்ம டேஸ்ட்டாக பண்ண போகிறோம். ரெண்டு போல் நல்லா குண்டாக இருக்க வாழைக்காவை மேலே காம்பை கிள்ளி இந்த மாதிரி ரெடியாக வச்சுக்கணும். இப்போது நல்லா ஷார்ப் நைஃப் யூஸ் பண்ணி ஒரு கோடு மாதிரி போட்டுக்கிறோம். ஒரு நாலா பக்கமும் கோடு போட்டோம் அப்படின்னா வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். ஒரு ப்ரெஷர் குக்கரில் நம்ம லேசாக கீறி வச்சுருக்க வாழைக்காயை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு தண்ணியும் சேர்க்க போகிறோம். அது முழுகிற அளவுக்கு தண்ணி, கல் உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, மஞ்சத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு விசில் ப்ரெஷர் குக் பண்ணி அப்புறம் அந்த ப்ரெஷர்லாம் கம்ப்ளீட்டாக போன பிறகு ரிலீஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஷர் போன பிறகு விசில் எடுத்து விட்டிங்க அப்படின்னா நல்லா பஞ்சு மாதிரி வெந்தெடுக்கும். நம்ம கத்தியை வச்சு கீறி விட்டனால ஸ்கின் ஈஸியாக அந்த மாதிரி ரிமூவ் பண்ண வந்துடும். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்துட்ட பிறகு நீங்கள் ஈஸியாக அந்த தோலை வந்து நீக்கி எடுத்துக்கலாம். குறைஞ்சது ரெண்டு விசில் வச்சாதான் இந்த மாதிரி பக்குவத்தில் எடுக்க வரும். இப்போது இதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாய் இல்லைனா பேனில் நல்லெண்ணெய் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய வாழைக்கானால. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்க்குறோம். சோம்பு நல்லா படபடபடன்னு பொரிஞ்சு வந்துடணும். இப்போ இதிலே கசகசா அதுவுமே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து லேசாக வந்து பொரிய விட்டுக்கணும் இந்த மாதிரி. இப்போ இதில் சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோம். அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா முழுசாவோ இல்லை பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, பொட்டுக்கடலை ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் போல், ஒரு வரமிளகா, ரெண்டு போல் பச்சை மிளகா, துருவின தேங்காய் ஒரு கால் மூடி அளவுக்கு. இப்போ நான் சொன்னது எல்லாமே சேர்த்துட்டு லேசாக அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக மாறுற அளவுக்கு இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வேக வச்சுருக்க வாழைக்காவை இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். மசிச்சு விடுறதை விட இந்த மாதிரி சீவி எடுக்கும் போது டெக்ஸ்சர் சூப்பராக இருக்கும். சாப்பிடும் போது நல்லா அந்த ஃப்ளேவரை வந்து ஃபீல் பண்ணலாம். நல்லா கடித்து சாப்பிட்ற மாதிரி சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய இதில் வந்து வச்சு சீவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். அந்த உள்ளே பிரிக்கும் போதே அப்படியே மட்டன் பீசஸ் எப்படி இருக்கும், மட்டனில் நம்ம கோலா உருண்டை பண்ண எப்படி இருக்கும், அதே டெக்ஸ்சர் நமக்கு இதில் கிடைக்கும். இப்போ நல்லா ஆறிட்ட பிறகு ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி கல் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இந்த மசால் வடைக்கெல்லாம் அரைப்போமா அந்த மாதிரி அரைச்சிக்கணும். அப்போ தான் நல்லா எல்லா ஃப்ளேவரையும் ஃபீல் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மசாலா கலவையை வாழைக்கால சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் இதில் நம்ம வந்து கடலை மாவு சேர்க்க போகிறோம். கடலை மாவு சேர்க்குறனால ஒரு பைண்டிங் கிடைக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும் நமக்கு. கடலை மாவு ஒரு ஐம்பது கிராம்லேருந்து எழுபது கிராமாவது கண்டிப்பாக நம்ம எடுத்திருக்க வாழைக்காய் அளவுக்கு தேவைப்படும். லேசாக தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி மாவு பதத்துக்கு கொண்டு வந்துக்கணும்.
காரம் உப்பெல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி இப்போவே மசாலாலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி பக்குவத்தில் உருட்டி எடுத்துட்ட பிறகு லைட்டாக கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா ஒரு லெமன் சைஸ் இருந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு மொத்தமாக ஒரு பிளேட்டில் வந்து ரெடியாக வச்சுக்கலாம். இந்த சமயத்துலேயே நம்ம வந்து கடாயில் எண்ணெய் வந்து சூடுபட வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எல்லாம் ஒன்று போல் இருந்துச்சுன்னா பார்க்க சூப்பராக இருக்கும். கடாயில் எண்ணெய் மிதமான சூட்டில் வந்துட்ட பிறகு இந்த கோலா உருண்டையை சேர்த்துக்கலாம். முக்கியமாக லோ டு மீடியம் ஃப்ளேமில் தான் இது இருக்கணும். அப்போ தான் பொன்னிறமாக செவந்து வரும். இல்லைனா போட்ட பிறகே கருகி கலர் மாறி உள்ளே அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி திருப்பி விட்டு ஒன்று போல் உருட்டி எடுத்தால் எல்லா பக்கமும் ஒன்று போல் கலர் வந்திருக்கும். வெந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் வெளியில். இந்த மாதிரி பக்குவமாக வரத்துக்கு குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் நல்லா மொறு மொறுன்னு வந்துட்ட பிறகு எண்ணெயை வடித்து எடுத்து மிச்சம் இருக்க உருண்டைகளையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்து சர்வ் பண்ணிங்க அப்படின்னா மட்டன் என்ன மட்டன்லாம் மறந்தே போயிடுவோம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன method tips and tricks follow பண்ணி இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.